இஸ்ரேல் ஈரான் வளைகுடா நாடுகளில் பணிபுரியும் லட்சக்கணக்கான இந்தியர்களின் நிலை என்ன ஆகும்? ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கிய பதற்ற நிலை தற்போது மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த வாரம் ஈரான் 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவின் டமஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதிலிருந்து இது குறித்த அச்சம் நிலவி வந்தது. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் பொறுப்பு என்று ஈரான் குறிப்பிட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு குறித்து இதுவரை இஸ்ரேல் எந்தவித கருத்தையும் தெரிவிக்காத நிலையில் வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. இதனால் அந்த பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுடனும் இந்தியா நல்லுறவை கொண்டிருப்பதால் இந்த நிலை இந்தியாவுக்கு மேலும் தொந்தரவாக மாறும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் மேற்காசிய நாடுகளில் ஏராளமான இந்தியர்கள் வசிக்கின்றனர். எனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் இந்திய பொருளாதாரத்தையும் பாதிக்கும் என்று அவர்கள் கருதுகின்றனர். ஈரான் இஸ்ரேல் மோதலால் இந்தியா சந்திக்கும் அரசியல் பொருளாதார சிக்கல்கள் என்ன? ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இரு நாடுகளும் ராஜதந்திர உத்தியை பின்பற்றுமாறு கேட்டுக்கொண்டது. மேலும் இந்தியர்கள் இந்த இரு நாடுகளுக்கும் பயணிக்க வேண்டாம் என்றும் பயண வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருந்தது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலுக்கு மத்தியில் இந்த இரு நாடுகள் மற்றும் மேற்காசியாவின் பிற நாடுகளில் வசிக்கும் லட்சக்கணக்கான இந்தியர்களின் பாதுகாப்பே இந்தியாவின் மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். தனது பயண வழிகாட்டுதலின்படி இஸ்ரேல் அல்லது ஈரானுக்கு பயணம் செய்ய எந்தவிதமான தடையையும் இந்தியா விதிக்கவில்லை. மாறாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. தற்போது இஸ்ரேலில் சுமார் 18,000 இந்தியர்கள் உள்ளனர். ஈரானில் 5 முதல் 10,000 இந்தியர்கள் வசித்து வருகின்றனர். ஹமாசுடனான போர் தொடங்கிய பிறகு இஸ்ரேலில் கட்டுமான துறையில் தொழிலாளர்களுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதற்காக இந்திய அரசுக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின்படி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவிலிருந்து 10,000 தொழிலாளர்கள் முழு சோதனைக்கு பிறகு இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட உள்ளனர்.
ஏற்கனவே ஹரியானாவிலிருந்து சுமார் 530 தொழிலாளர்கள் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளனர். ஆனால் இந்திய அரசு பயண ஆலோசனை வெளியிட்ட பிறகு மீதமுள்ள தேர்வு செய்யப்பட்ட தொழிலாளர்களின் நிலை அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. உலக விவகாரங்களுக்கான இந்திய கவுன்சிலைச் சேர்ந்த மூத்த உறுப்பினர் டாக்டர் ஃபசூர் ரஹ்மான் குறிப்பிடுகையில், 90 லட்சம் முதல் 10 மில்லியன் இந்தியர்கள் வரை மேற்காசிய நாடுகளில் வாழ்கின்றனர். அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 50 முதல் 55 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியாவுக்கு அனுப்புகிறார்கள். இந்தியாவுக்கு எண்ணெய் விற்பனை செய்யும் முக்கிய நாடுகளான சவுதி அரேபியா, ஈரான் உள்ளிட்ட முன்னணி நாடுகள் மேற்கு ஆசியாவில் தான் காணப்படுகின்றன. எனவே இந்த பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்தால் அது நிச்சயமாக இந்தியாவுக்கு சிக்கலாக அமையும் என்கிறார். அதே நேரம் ஜாமியா மில்லியா இஸ்லாமியா பல்கலைக்கழகத்தில் உள்ள நெல்சன் மண்டேலா மையத்தின் பேராசிரியரான டாக்டர் பிரேமானந்த் மிஸ்ரா குறிப்பிடுகையில், காசாவில் நடந்து வரும் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடியாக செங்கடலில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்பு கடல் வர்த்தக பாதைகளில் ஏற்கனவே வெளிப்படையாக தெரிகிறது. இந்த நிலையில் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே போர் சூழல் ஏற்பட்டால் இந்தியா நீண்ட காலத்துக்கு நடுநிலை கொள்கையை கடைபிடிப்பது கடினம் என்கிறார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் உறுதியானதை அடுத்து உலகளவில் கச்சா எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளது. வெள்ளியன்று ஆசியாவில் கச்சா எண்ணெய் விலை பரலுக்கு $90 எட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் தங்கத்தின் விலை புதிய சாதனையாக அவுன்ஸ் ஒன்றுக்கு $2,400 என்ற நிலையை எட்டியிருக்கிறது. எண்ணெய் விலையில் ஏற்படும் உயர்வு ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் பாதிப்பதாக பிரேமானந்த் மிஸ்ரா குறிப்பிடுகின்றார். மேலும் இது மக்களவை தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் காலம். இப்போது பணவீக்கம் அதிகரித்தால் அது இங்கு தேர்தல் அரசியலில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை இந்தியா விரும்பாது என்கிறார். இந்தியா எண்ணெய்க்காக ஆப்பிரிக்க நாடுகளிடம் செல்லலாம். இருப்பினும் ஈரானிடம் மலிவு விலையில் எண்ணெய் கிடைத்திருக்கும். ஆனால் அது தற்போதைய நிலையில் கிடைக்காது என்று கூறுகிறார் அவர். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு இந்திய வெளியுறவு அமைச்சகம் இது குறித்த தனது கவலையை வெளிப்படுத்தும் வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் இந்த பிராந்தியத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவது எவ்வளவு முக்கியம் என்பதையும் குறிப்பிட்டிருந்தது. ராஜதந்திர உறவுகளின் மூலம் வன்முறை மற்றும் தாக்குதலில் இருந்து உடனடியாக பின்வாங்க வேண்டுமென்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என இந்தியா கூறியது. ஆனால் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதன் வெளியுறவு கொள்கையில் முரண்பாடு தெரிவதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். முன்பு ஈரான் மீது அமெரிக்கா விதித்திருந்த தடைகள் இருந்ததாகவும், ஆனால் தற்போது நிலைமை வேறு என்றும் நம்புகிறார் பிரேமானந்த் மிஸ்ரா. தற்போது இஸ்ரேலுடனான உறவை தக்க வைத்துக் கொள்ள இந்தியா விரும்பினால் அது ஈரானுடனான உறவை மோசமாக்கிவிடும். இதுவே ஈரானுடன் நெருங்கி பழகினால் அது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். மேலும் அவர் குறிப்பிடுகையில், இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இந்தியா அதிகம் பேசுவதை தவிர்ப்பது இந்தியாவிலும் ஒரு குழப்பமான சூழ்நிலை நீடிக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும்.
இந்த குழப்பமான சூழ்நிலை ஒரு சவால் இல்லை என்றாலும் கூட இது ஒரு நாட்டின் வெளியுறவு கொள்கைக்கான நெருக்கடி. என்னை பொறுத்தவரை இது போன்ற பிரச்சனைகளில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை அதிகமாக நடுநிலையே என்பதால் ஒரு ராஜதந்திர நெருக்கடி உள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு நடுவில் இந்தியா மாட்டிக்கொண்டிருக்கிறது என்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை முன்னால் கிணறு பின்னால் குழி என்ற சூழலில் சிக்கிக் கொண்டிருப்பதாக கூறுகிறார் பிரேமானந்த் மிஸ்ரா. தொடர்ந்து அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக இந்த விவகாரத்தில் இந்தியா அமைதி காப்பது அல்லது நீண்ட காலம் நடுநிலையாக இருப்பது கடினமானதாக இருக்கலாம் என்று கூறுகிறார் அவர். இஸ்ரேலுடனான இந்தியாவின் ராஜ்ய உறவில் வரலாறு ஒன்று மிக நீண்டதல்ல. 1948ஆம் ஆண்டில்தான் இஸ்ரேல் ஒரு நாடாக உருவானது. இந்தியா அதனுடன் 1992இல் ராஜ்ய உறவுகளை ஏற்படுத்தி கொண்டது. ஆனால் அன்றிலிருந்து இஸ்ரேலுடனான இந்தியாவின் உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து வந்துள்ளது. தற்போது இந்தியாவுக்கு ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை ஏற்றுமதி செய்யும் முன்னணி நாடுகளில் இஸ்ரேலும் இருக்கிறது. மாறாக ஈரானுடன் இந்தியா நீண்டகால உறவுகளை கொண்டுள்ளது. இந்தியாவுக்கு எண்ணெய் வழங்கும் முக்கிய நாடுகளில் ஈரானும் ஒன்று. அணுசக்தி திட்டம் காரணமாக ஈரான் மீது சர்வதேச தடைகள் விதிக்கப்படுவதற்கு முன்பு இந்தியாவுக்கு அதிகம் எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஈரான் இரண்டாவது இடத்தில் இருந்தது. சர்வதேச தடைகள் இருந்த போதிலும் கூட இந்தியா ஈரானுடன் சமநிலையான உறவை கடைபிடித்து வந்தது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த ஆண்டு ஈரானுக்கு பயணம் சென்றிருந்தார். அந்த நேரத்தில் சபகர் துறைமுகம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. சபாகர் துறைமுக கட்டுமான திட்டத்தில் இந்தியாவும் முதலீடு செய்துள்ளது. மூலோபாய கண்ணோட்டத்தில் இந்த துறைமுகம் இந்தியா மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கு முக்கியமானது. மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகளின் தாக்கத்தை குறைக்க இந்த துறைமுகம் ஈரானுக்கு உதவியாக அமையும். அதே நேரத்தில் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவுடன் வர்த்தகம் செய்ய இந்தியா பாகிஸ்தான் வழியாக செல்ல வேண்டியதில்லை. இந்தியாவுக்கான ஈரான் தூதர் இராஜ் எலாஹி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளிதழுக்கு அளித்துள்ள பேட்டியில், காசாவில் நடந்து வரும் போரை நிறுத்த இந்தியா சர்வதேச அமைப்புகளின் வழியாக தீவிர பங்காற்ற வேண்டும் என்கிறார். இருப்பினும் ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே இந்தியா மத்தியஸ்தம் செய்வது குறித்து அவர் எதனையும் குறிப்பிடவில்லை. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு அமைந்தால் அது இந்தியாவுக்கு அவ்வளவு எளிதாக இருக்காது. பிரேமானந்த் மிஸ்ரா இது குறித்து கூறுகையில், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள மிகப்பெரிய பிரச்சனையே அவை குறிப்பிட்ட சித்தாந்தங்களின் அடிப்படையில் இயங்குவதுதான். இருவருக்கும் இடையே ஒருமித்த கருத்தை உருவாக்குவது எளிதல்ல. உதாரணமாக பலஸ்தீன பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்று ஈரான் விரும்புகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் இஸ்ரேல் இல்லாமல் எந்த அங்கீகாரமும் இல்லை. அதே நேரம் இந்தியா இருநாட்டு தீர்வின் மீது நம்பிக்கை வைத்துள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இந்தியா கருதுகிறது. ஆனால் ஈரான் அப்படி கருதவில்லை. இதே போன்ற சூழலில் ஒருமித்த கருத்தை உருவாக்குவது கடினமாகும். இருப்பினும் பல சிக்கல்கள் பின்னி பிணைந்துள்ள நிலையில் இதற்கு ஓர் எளிய பதில் இருக்க முடியாது என்று நம்புகிறார் பிரேமானந்த் மிஸ்ரா. குறிப்பாக ஜூன் மாதம் வரை தேர்தல் பணிகளில் முழுவீச்சில் இருக்கும்போது அது மிகவும் கடினம்தான் என்கிறார் அவர்.